ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்த ஸ்ரீரங்கராஜஸ்தவம் உத்தர சதகம் எண்பத்தி ஒன் எண்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம். தன்னுடைய சுவாபாவ சுவாபாவிக தாஸ்யத்தனத்தை சொல்லுகிறார். அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கடைசியில் சொல்கிறார், ஞானமயைஹி மகைஹி தம் யஜ்ஜே தம் யஜே. அவர் யஜேன ஆராதிக்கிறேன் அந்த பெருமானை. ஞானமய ஞானமயைக்கு மகை மகைஹி ஞானம் என்கிற அக்னியை கொண்டு மகைன யாகம் செய்து அவனை சேவிக்கிறேன்னு அவன் அவனை நான் ஆராதிக்கிறேன். இதுதான் மெயின் அர்த்தம். மேலே என்ன இருக்கிற பாருங்க. எஸ்யா எஸ்யாஸ்மி எஸ்யாஸ்மி பத்யுஹு ந தம் அந்தரேமி ஸ்ரீரங்கதுங்க ஆயாதனே சயானம் ஸ்வபாவதாஸ்யேன ச யோஹஸ்மி ச சன்யஜே ஞானமயைஹ மகைஹ தம். யஸ்ய அஸ்மி பத்யுஹு ந தம் அந்தரேமி ஸ்ரீரங்கதுங்க ஆயதனே சயானம் ஸ்வபாவதாஸ்யேன ச யோ அஸ்மி ச சன்யஜே ஞானமயைஹ மகைஹ தம். பொதுவான அர்த்தம் பார்த்துடலாம். எந்த ஒரு சுவாமிக்கு அடியேனாக இருக்கிறேனோ, இவர் அந்த பெருமாளுக்கு அடிமையாக இருக்கிறார். திருவரங்கம் பெரிய கோவிலில் கண் வளர்கின்ற அந்த பெரிய பெருமானை ஸ்ரீரங்கதுங்க ஆ ஸ்ரீரங்கதுங்க ஆயதனே சயானம், அதான் அர்த்தம். பெரிய கோவிலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமான் விட்டு நீங்குகேன் அல்லேன். இயற்கையான அடிமைத்தன்மையினால் எப்படி இருக்கிறேனோ அவ்வாறே இருந்து கொண்டு அந்த ரங்கநாதனை ஞானமாகிய யாகங்களால் ஆதாரி ஆராதனை செய்கிறேன், ஆராதிக்கிறேன். எஜேனா ஆராதிக்கிறேன். இதுதான் பொதுவான அர்த்தம். வார்த்தைக்கு ஒவ்வொரு வார்த்தையாக பார்ப்போம். இப்படி எழுத பண்ணிக்கலாம். எஸ்ய அப்படின்னு இருக்கா, எஸ்ய யாது எந்த ஒரு பத்யுகு சுவாமிக்கு, அங்கே பத்யுகு ந அப்படின்னு நம்ம படித்தோம். எஸ்ய பத்யுகு அஸ்மி, எந்த ஒரு சுவாமிக்கு அஸ்மினா இருக்கிறேன், அடியவனாக இருக்கிறேனோ, அதான் அர்த்தம். எஸ்ய பத்யுகு அஸ்மி, எந்த ஒரு சுவாமிக்கு நான் அடியனாக இருக்கிறேனோ அந்த ஸ்ரீரங்கதுங்க ஆயத்தனே சயானம், திருவரங்கரமா திருவரங்கமாகிய பெரிய கோவிலில் கண் வளர்ந்து அருள்கின்ற தம் அந்த பெருமானை. இதுவரையும் எடுத்து உங்களுக்கு தம் ந அந்தரேமி, ந அந்தரேமி ந விலகு விலகு வில விட்டு விலகுவேன் அல்லேன் அர்த்தம். அந்தரேமின்னா பிரியறது, ந அந்தரேமின்னா அவனை நான் பிரிய மாட்டேன், அகம் நான், அதான் அர்த்தம். இதான் முதல் முதல் ப முதல்ல சொல்லிடலாம் கரெக்டு. முதல் வரைக்கும் இதான் அர்த்தம். என்ன அர்த்தம்? யாத ஒரு எந்த ஒரு சுவாமிக்கு அடியனாக இருக்கிறேனோ அந்த திருவரங்கமாகிய பெரிய கோவிலில் கண் வளர்கின்ற அந்த பெருமானை விட்டு அகலேன், விட்டு நீங்ககில்லேன் அல்லேன், அகல அகலகில்லேன் இறைவன்னு அப்படின்னு பாசனம் அதே ஞாபகம் வச்சுக்கலாம். அ அகலகில்லேன், ஒரு துளியும் அகலகில்லேன் அகம் நான். அப்புறம் மேற்கொண்டு சொல்கிறேன். ஸ்வாபா ஸ்வபாவதாஸ்யோஹ ஸ்வபாவதாஸ் கரெக்டாக ஸ்வபாவதாஸ்யேன கரெக்டாக இயற்கை இயற்கை என்னோட அடிமைத்தன்மை, என்னோட இயற்கையான அடி அவனுக்கு அடிமையாக இருக்கின்ற தன்மை. அந்த ய அஸ்மி அப்படி இயற்கையான அடிமையாக ய அஸ்மி யாம யா நானாக இருக்கிறேனோ ச சன் அவனாகவே இருந்து கொண்டு, நான் எப்படி இருக்கேனோ அப்படி தான் இருக்க போகிறேன், எந்த மாற்றம் ஒன்றுமே கிடையாது. புரிஞ்சா? அதான் அப்படி சொல்கிறார். ய அஸ்மி சசன் அப்படி இருந்துட்டு தம் அந்த பெருமானை ஞானமயைஹி மகைஹி ஞானமாகிற யாகங்களினால் யஜே ஆராதிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். போன ஸ்லோகத்தில் நான் நூறு வருஷம் நம்ம சேவிக்கணும்னார். இந்த ஸ்லோகத்தில் எனக்கு தெரிஞ்ச ஞானம், அந்த ஞானத்தை வச்சுட்டு யா அந்த ஞானம் ஞானமாகிற யாகத்தை வைத்து கொண்டு உம்மை எப்பொழுதும் ஆராதனை செய்வேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்தா ஸ்லோகத்தை ஒருத்தனை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பொதுவான அர்த்தம் ஒன்று நினைவு பண்ணிக்கலாம். எந்த ஒரு சுவாமிக்கு அடியேனாக இருக்கிறேனோ திருவரங்கம் பெரிய கோவிலில் கண் வளர்கின்ற அந்த பெரிய பெருமானை விட்டு நீங்குகேன் அல்லேன். அர்த்தமாயிடுது. இயற்கையான அடிமைத்தன்மையினால் எப்படி இருக்கிறேனோ அவ்வாறே இருந்து கொண்டு அந்த ரங்கநாதனை ஞானமாகிற யாகங்களினால் ஆராதிக்கிறேன் அப்படின்னு முடிக்கிறார். ஸ்லோகத்தை ஒன்று படிக்கலாமா? எஸ்ய அஸ்யாமி பத்யுஹு ந தம் அந்தரேமி ஸ்ரீரங்கதுங்க ஆயதனே சயானம் ஸ்வபாவதாஸ்யேன ச யோஹஸ்மி ஸ ஸன் யஜே ஞானமயைஹ மகைஹ தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.